வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே சில ஜெனரல் அப்டேட்டும் நம்ம பார்க்க போறோம். ஒண்ணுன்னா நம்ம பார்ப்போம். மொத நம்ம பார்க்க போறது ஸோ நிஃப்டிய பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸா தான் அமைஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு சப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி லேண்ட் ஆயிருக்கு. ஸோ வரக்கூடிய வாரமும் பார்த்தீங்கன்னா, குறிப்பா நாளைக்கு பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்ல ஒரு பெரிய பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இதுக்கு பல ரீசன் இருக்கு. அதுவும் குறிப்பா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச சில ரீசன்னு பார்த்தா, ஒண்ணு ரிலையன்ஸ், இன்னொன்னு ஐசிஐசிஐ பேங்க், அடுத்தது விப்ரோ. ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மண்டே வந்து அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸா அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. இதில ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ ஜிடிஆர் வந்து ஒரு டூ பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆயிருந்தது. அதனால நம்ம மார்க்கெட்ல என்ன எக்ஸ்பெக்டேஷன் ஓடுதுன்னா, கேப் டவுன் ஆகும் ரிலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ ரிலையன்ஸ் கேப் டவுன் ஆனாலே கொஞ்சம் பெரிய பாதிப்பு ஏற்படலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல பெரிய பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்னு டவுட்டு தான். பட் ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் இந்த காலாண்டில் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு க்ரோத் இல்லைனாலும் ஸோ ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு டவுட்டான ஒரு விஷயம். நம்ம மார்க்கெட் எப்படி எடுத்துக்குவானுங்கன்னு தெரியல. பட் ஐசிஐசிஐ பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இந்த காலாண்டில் சுமாரான, சொல்லப்போனால் நெகட்டிவான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐசிஐசிஐ பேங்க் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் நம்ம இப்படி நினைப்போம், நாளைக்கு அப்படியே அது உல்டாவாக வந்து நடப்பதற்கான சான்சஸும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசிஐ பேங்க் நாளைக்கு வீக்காக ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது விப்ரோ. ஸோ விப்ரோ பார்க்கும்போது ஏடிஆரில் ஒரு ஏழரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. ஸோ மண்டேயில் விப்ரோவும் வந்து பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பாதிப்புகளாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ அதனால் நம்ம மார்க்கெட்லேயும் பெரிய அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இருக்காது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அதே மாதிரி சில பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி வர வாரத்தில் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ அதில் ஒன்றா பார்த்தீங்கன்னா Jyothi lab. So Jyothi லேபில் வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எனக்கு இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்சை நோக்கி பக்கத்துலேயே வந்து வந்தாச்சு. ஸோ இதில் ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி லேபில் அடுத்த லெவல் அக்யூமுலேஷனை வந்து நான் பண்ணுவேன். ஸோ பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நண்பர்கள் பலருக்கும் வந்து தெரியும், நான் வந்து இப்போது ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு செக்டாராக வந்து எஃப்எம்சிஜி செக்டார் தான் வந்துருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எஃப்எம்சிஜி செக்டார் தான் கொஞ்சம் அட்ராக்டிவாக வந்து படுது. அதனால் இந்த இடத்துல நான் கொஞ்சம் அதிகப்படியான கான்சன்ட்ரேஷனை வச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரு பக்கம் ஐடிசி, ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோதி, கோ கோல்கேட்டு, ஸோ இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இன்னும் ஹெச்யூஎல்ல வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படலை. விரைவில் வந்து ஏற்படலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். எதிர்பார்க்க எதிர்பார்த்த மாதிரி நடந்ததுன்னா அந்த இடத்துலையும் ஒரு வாய்ப்பு வரும். பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஸோ ஜோதி லேபில் வரக்கூடிய வாரத்திலேயே மேபி வாய்ப்பு வரலாம். அதை தொடர்ந்து கோல்கேட்லேயும் மேபி வாய்ப்பு வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஐடிசி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஐடிசியில் நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, இந்த ஐடிசியை நம்ம ரொம்ப வாங்குறது ஒர்த் இல்லையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த இடத்துல பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றம்லாம் வந்து இல்லை. அதுக்கு பதிலாக வேறு லார்ஜ் கேப் அங்கே நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஐடிசிலேயே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பல எக்ஸாம்பிள் இருக்குது. இப்போது ஐடிசி விட்டுருங்க. ஸோ ஹெச்யூஎல் பார்த்திங்கன்னா நான் அதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு பங்கு தான். ஸோ ஹெச்யூஎல்லையும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இப்போ வரைக்கும் ஏற்படாமல் தான் வந்து இருந்துகிட்டு இருக்குது. பட் ஸ்டில் பார்த்திங்கன்னா நான் இந்துஸ்தான் யூனிலிவரை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிப் வந்து கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணுறதுக்கு மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். மற்றபடி ஹெச்டிஎஃப்சி பேங்க் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸோ மிகப்பெரிய ஒரு ரிட்டர்ன் எல்லாம் வந்து கடந்த அஞ்சு வருஷத்துலலாம் பெருசாக டெலிவர் பண்ணலை. அதே தான் வந்து இந்த கோட்டாக் பேங்க் இங்கெல்லாம் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஏற்படாமல் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. லார்ஜ் கேப் பங்குலேயே ஐடிசியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஸோ டுவெண்ட்டி ஒன் அந்த டைம்லலாம் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ பார்க்கும்போது த்ரீ தேர்ட்டி கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் ரிட்டர்ன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெருசாக ஒரு ரிட்டர்னும் வந்து இல்லை. ஆனால் லாங் டேர்முக்கு இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ பெரிய அளவுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுக்காம இருந்தாலும் எப்போ கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் கொடுக்கும்போது சேர்த்து வச்சு வந்து கொடுக்கும். ஆனால் நம்ம பண்ண வேண்டியது ஒரே விஷயம், அட்ராக்டிவான இடத்துல வரும்போது வந்ததுன்னா நல்லா வந்து பொசிஷனை பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ முடியலையா பொறுமையாக வந்து நம்ம அக்யூமுலேட் பண்ணி ஆட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ டுவெண்ட்டி ஒனில் அந்த டைம்லலாம் அரௌண்ட் ஒரு ஒன் செவன்ட்டி, ஸோ ஒரு டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட் அந்த ஒரு ரேஞ்சில் தான் வந்து இந்த ஐடிசி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ பெரிய ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிசியில் வந்து ஏற்படலை. இப்போ நம்ம வந்து வீக்லியில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பல வருடங்களாக நம்ம எடுத்து பார்க்கும்போதும் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏற்படாமல் தான் இருக்குது. இதை பற்றி நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பங்கு பார்த்திங்கன்னா ஹீரோ மோட்டர் காப்பை வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ஹீரோ மோட்டார் காப் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அப்போ கூட நம்ம இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஸோ நான் என்ன பண்ணேன்னா இந்த ஹீரோ மோட்டர் காப்பில் ஸ்விங் பண்ணி தேவையில்லாமல் பார்த்திங்கன்னா அதை நான் பெரிய ஒரு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் பண்ண தவறு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். ஸோ இந்த ஹீரோ மோட்டார் காப் பாருங்கள், கிட்டத்தட்ட பத்து வருடம் இப்போ வந்து நம்ம வீக்லியில் பார்க்குறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம பார்க்கும்போது எங்கே இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட இருந்திருக்கு. அதுவே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பத்து வருடமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டனும் இல்லை இந்த ஹீரோ மோட்டர் காப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் இந்த இடத்துல ஸ்விங் பண்ணேன், ஸ்விங் பண்ணி ரெண்டு டைம் பண்ணேன். ஸோ ரெண்டு டைம் இந்த இடத்துல ஒருக்கா நான் பண்ணேன். So two thousand two hundred கிட்ட வந்தது டுவெண்ட்டி டூவில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ மோட்டர் காப்போட ப்ரொமோட்டர் மேலே இந்த இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடான ஒரு இஷ்யூ வந்துச்சு. அப்போ இறக்கத்தை கொடுத்தது. ஸோ அங்கே வாங்கி ஹையில் விற்றேன். திரும்ப பார்த்தீங்கன்னா வாங்கி அதை ஒரு பீக்கில் வந்து விற்றேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ என்றைக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அடித்தளம் மாதிரி நம்ம போர்ட்ஃபோலியோக்கு. ஸோ கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இதை ஓரளவு நம்ம சக்திக்கு ஏற்பட்ட மாதிரி பிளான் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். மற்றபடி ரிட்டர்ன் பார்க்கணும் அப்படின்ட்டு இருந்தால் நம்ம லார்ஜ் கேப்பில் தான் ரிட்டர்ன் பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. ஸோ ரிட்டர்ன் பார்க்குறதுக்கு பல பங்குகள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் அழகாக முப்பது நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து பார்த்துட்டு வெளியே போக முடியும். ஸோ அதனால் அவசரமே வந்து படாதீங்க. ஸோ ஸ்விங்குக்கு ஏராளமான வாய்ப்புகள் இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து பர்சனலாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நம்ம லாங் டேர்முக்கு அது வாட்டுக்கு இருக்கணும். ஸோ ஸ்விங் பண்ணி நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு வந்து மார்க்கெட் நமக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும்போது நீங்கள் பல நாள் பொறுமையாக இருந்திருப்பீங்க. ரெண்டு மூணு வருடம் நம்ம ஷார்ட் டேர்மில் பெருசாக எந்த விதமான ரிட்டர்னும் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் சேர்த்தி வச்சு அந்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா நமக்கு டெலிவர் பண்ணும் ரிட்டனை. அந்த டைமில் நம்ம எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக வந்து பண்ணுறதுக்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் ஸோ பர்ஃபெக்டான டைம் வரும்போது நம்மளால் சரியாக வந்து அதை யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப், அதுவும் குறிப்பாக ஐடிசி எல்லாம் ரொம்ப நாள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லாத ஒரு பங்காக தான் நான் பார்க்குறேன். ஸோ திரும்ப மேபி ஒரு டூ ஹண்ட்ரட் ஒரு டூ டுவெண்ட்டி அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நல்ல லம்சம் அமௌண்ட்டை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். திரும்ப அதை சொல்கிறேன், இப்போதைக்கு ஒரு நல்ல அக்யூமுலேஷன் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. குவான்டிட்டிஸ் வந்து கணிசமாக வந்து கூடிட்டே இருக்குது போர்ட்ஃபோலியோவை பொறுத்த வரைக்கும். மேபி ஒரு ப்ரெஷரில் வராது என்னை பொறுத்த வரைக்கும். மேபி வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணுறதுக்காக நான் தயாராக இருக்கேன். இதே தான் ஹெச்யூஎல்லை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹெச்யூஎல்லும் திரும்ப ஒரு இறக்கத்தை கொடுக்குது. ஒரு ஒரு டைம் டுவென் டுவெண்ட்டி டூவில் ஸோ நல்ல சரிவு பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவரில் வந்து ஏற்பட்டது. அப்போவும் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டது. அந்த டைமெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு ஒரு ரிட்டர்ன் எல்லாம் வந்து டெலிவர் பண்ணல. இடையில ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு, மூவாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இப்போது சரிவை நோக்கி வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பாருங்கள். கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்க்கும்போது, ஒரு ஆறு வருடமாக நம்ம பார்க்கும்போது பெரிய ஒரு ரிட்டர்ன் எல்லாம் வந்து ஏற்படலை. ஸோ இதுதான் டுவெண்ட்டி டூவில் கிடைச்ச ஒரு பொன்னான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப பாருங்கள் இங்கே கிடச்சிருக்கு, ஸோ இங்கே கிடச்சிருக்கு. ஸோ விரைவில் திரும்ப நமக்கு கிடைக்கும். இது போன மார்ச்லலாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. ஸோ அகெயின் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் நான் நினைக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ஒரு ரேஞ்சில் நீங்கள் வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கணும். ஸோ அப்படி மட்டும் வாங்கினோம்னா நம்ம பாட்டுக்கு பொறுமையாக உட்கார முடியும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ளூ சிப் பங்குகளில், ஸோ ப்ளூ சிப் பங்குகளில் முதலீடு பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி யாரும் கண்டுக்காமல் இருக்கணும். ஸோ ரிட்டர்ன் கிடைக்காதுன்னு இப்போ எப்படி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணார். இந்த மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா, இதில என்னத்த போய் நமக்கு லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில வந்து இருப்பாங்க. பட் எங்கேருந்து அவங்க லாபம் கிடைக்காது அப்படின்னு நினைச்சு, அத வெறுத்து ஒதுக்குறாங்களோ, அந்த இடம் தான் நமக்கு பக்காவான ஒரு இடம். இத வந்து நம்ம சில்வர்ல பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாரி பல எக்ஸாம்பிள்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்ப நம்ம பேசும்போது கூட இது பெருசா தெரியாது. ஒன்ஸ் வந்து இது ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்ததுன்னா, அப்போ பார்த்தீங்கன்னா, ச்சே! மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வரும். அது வராம இருக்கணும்னா, இப்போ என்னென்ன ஒர்க் பண்ணி நம்ம அ ஒரு முடிவு எடுக்க முடியுமோ, அதெல்லாம் இப்பவே வந்து எடுத்துக்கணும். பர்சனலா நான் ஸோ அந்த முடிவுகள்ல எப்பவோ வந்து ஸ்ட்ராங்கா இருக்கேன். அத பேஸ் பண்ணி தான் நான் என்னுடைய ஒரு பொசிஷன் பில்டிங்கும் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதே மாரி நீங்க நல்லா ஒரு டிசிஷன வந்து மேக் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா வேலைய ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ பியூரா ஃபர்ஸ்ட் எல்லா முடிவுகளும் பார்த்தீங்கன்னா, நீங்களே வந்து எடுங்க. ஸோ நம்ம வந்து நான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன், நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்றேன். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பிசிசிஎல் ஐபிஓ. ஸோ இத பற்றி நானும் பேசணும், பேசணும் அப்படின்னு நெனச்சேன். பட் நான் மறந்து மறந்து போயிட்டேன். கரெக்ட்டா இன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு. அதனால எடுத்துட்டு வந்துட்டேன். கசகசன்ட்டு பலரோட அக்கவுண்ட்ல பார்த்தீங்கன்னா, இந்த பிசிசிஎல் ஐபிஓ வந்து நான் அப்ளை பண்ணேங்க. சரி எல்ஜி எலக்ட்ரானிக்ல கிடைச்ச மாரி ஒரு வெற்றி கிடைச்சிரும். நமக்கு நெறைய லாட் அலர்ட் ஆயிரும் அப்படின்னு நெனச்சேன். கடைசியில பார்த்தா ஒரு லாட் கூட வந்து அலர்ட் ஆகல. அவ்வளோதான், லக் இல்ல. ஸோ இன்னும் அடுத்தது எந்த ஐபிஓ கிடைக்கும் அப்படின்ட்டு நம்மளால சொல்லவே வந்து முடியாது. ஸோ நெறைய லாட் அப்ளை பண்ணி கிடைக்கல. பலருக்கும் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கும். கிடைச்சவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நல்ல லிஸ்டிங் எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுடைய ரிஸ்க்குக்கு ஏத்த மாரி நீங்க அத ப்ளே பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ மேபி கொஞ்சமா கூட வந்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாம் வந்து குடுக்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனா வந்து இருக்கு. ஸோ நான் வந்து எனக்கு கிடைச்சதுன்னா அதுதான் பண்ணுவேன். அறுநூறு குவான்டிட்டி நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு இரநூறு ஸ்டாக்க வச்சுட்டு பேலன்ஸ் நானூறு வந்து நான் குடுத்துட்டு, அ அத பார்த்தீங்கன்னா, அத தொடர்ந்து வந்து ரன் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். என் கேபிட்டல் எனக்கு வந்துரும். மேபி நெறைய லாட் கிடைச்சதுன்னா கூட ஒரு லாட் இல்ல ரெண்டு லாட்ட வந்து நம்ம லாங் டெர்ம்க்கு ரன் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் ஒரு லாட் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில ப்ராஃபிட் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அத வந்து நம்ம அ கருத்தில் கொண்டுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஜேபி கெமிக்கல் கிட்ட இருந்து ஜேபி கெமிக்கல் அண்ட் ஃபார்மாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டான பெர்ஃபார்மன்ஸ குடுத்திருக்காங்க. ஆனா இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ பார்த்தீங்கன்னா, இந்த ஜேபி கெமிக்கல் அண்ட் ஃபார்மா வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா, இந்த டோரண்ட் ஃபார்மாக்கு கீழ போப்போது. அவங்களும் பார்த்தீங்கன்னா, அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரைஸ் பண்றதுக்கு அ சில நியூஸ் எல்லாம் வந்தது. ஸோ விரைவில் அவங்களும் வந்து அக்விசிஷன் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ டோரண்ட் ஃபார்மாவும் ஒரு பெரிய ஃபார்மா நிறுவனமா இருக்கும். ஸோ நல்ல ஒரு மார்ஜின்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிறுவனம். குறிப்பா இங்க டொமஸ்டிக்ல அ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ பண்றாங்க. பிராண்டட் ட்ரக் மூலியமா கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல இந்த காலாண்டுல மட்டும் டோட்டலாவே ஒரு ஆயிரம் கோடி வந்து இவங்க சம்பாரிச்சிருக்காங்க ரெவென்யூவா. பட் அதுல நூறு கோடி பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் பிஸ்னஸா இருக்கு. குறிப்பா மூணே மூணு பிராண்டட் ட்ரக்ஸ் மூலியமா வந்து இவங்க ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட் பிஸ்னஸும் நல்லா போயிட்டுருக்கு. கூடவே இந்த சிடிஎம்ஓ கான்ட்ராக்ட் ரிசர்ச்சும் பார்த்தீங்கன்னா, நல்லாவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஜேபி கெமிக்கல் அண்ட் ஃபார்மா. அடுத்தது ஸோ இந்தியன் ஃபார்மா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. குறிப்பா பிரேசில் அண்ட் நைஜீரியால வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல விகிதத்தில் உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது நம்ம ஒரு கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். பட் என்னதான் இருந்தாலும் இன்னும் நம்ம அதிக அளவுக்கு அமெரிக்காவை நம்பி தான் வந்து இருக்கோம். ஸோ அந்த ஆள் என்ன பண்ணுவான்னு தெரியாது. திடீர்னு ஏதாச்சும் சைக்கோவாட்டம் பண்ணுனா கண்டிப்பாக ஸோ இந்த இண்டஸ்ட்ரி, இந்த பங்குகள் கொஞ்சம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ சிப்லாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து சிப்லா பக்கம் போவதெல்லாம் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் போக மாட்டேன். ஸோ மேபி ஏதாச்சும் நான் போகிற மாதிரி இருந்ததுன்னா தெரியப்படுத்துகிறேன். ஓகே. ஸோ அடுத்தது ஸோ பார்லே பிஸ்கெட் ஒரு நிறுவனங்கள் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. இதில் ஸோ பார்லேவோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பிரிட்டானியாவுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஒரு தௌசண்ட் க்ரோஸ் கிட்ட வந்து குறைவாக வந்து இருக்குது. பார்லேவோட ரெவன்யூ, டோட்டல் ரெவன்யூ நம்ம எடுத்து பார்த்தோம்னா பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடியாக இருக்குது. ஆப்ரேஷனல் ரெவன்யூ பார்க்கும்போது பதினையாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடியாக இருக்குது. பட் இவ்வளோ பண்ணியிருக்காங்க எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல. பட் லாபம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது கோடி தான் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரிட்டானியா பார்க்கும்போது இவங்களை விட ஒரு ஆயிரம் கோடி வந்து அதிகமான ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அதிகமாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணியும் கூட ஸோ லாபம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ அவங்களோட அந்த மார்க்கெட் டாமினன்ஸ் வந்து கிளியராக இந்த இடத்துல நமக்கு ஷோ ஆகுது. ஸோ இப்போதைக்கு பிரிட்டானியாவை அடிச்சுக்க வேறு நிறுவனம் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் இதன் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஓரியோக்கும் அதே கதை தான். ஸோ இந்த ஓரியோ அதுக்கப்புறம் போன்விட்டா பிஸ்கெட் தயாரிக்கக்கூடிய எந்த நிறுவனம் ஒரு பன்னெண்டாயிரம் கோடி கிட்ட ரெவன்யூ பண்ணியிருக்காங்க எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல. பட் லாபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் வந்து இல்லை. அடுத்தது Itc இதெல்லாம் இருக்குது. ஸோ ஐடிசியோடதெல்லாம் ஸோ இவங்க அளவுக்கு வந்து இருக்காது. இப்போதைக்கு பிரிட்டானியா பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் மார்க்கெட்டை லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க நல்ல லாப வளர்ச்சியோட அப்படிங்கிறது நமக்கு இந்த டேட்டா மூலியமாக தெரிய வருது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.